ஆண்டவரும் இரட்சகர் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்து நாமத்தினால் HOUSE OF PRAYER யூடியூப்களை இணைந்து கொள்கிற யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர், நம்பத்தக்கவர், சதாகாலம் என்னோடு உங்களோடு கூட இருந்து நடத்துகிற நல்ல தெய்வத்தை நானும் நீங்களும் இரட்சகராய் பெற்றிருக்கிறோம். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, என் வாழ்க்கையில் நாங்கள் எந்த காரியத்தை நம்புகிறோமோ, எந்த காரியத்தை விசுவாசிக்கிறோமோ, எந்த காரியங்களை நாங்கள் எதிர்பார்த்திருக்கிறோமோ அதை குறித்து நாம் சந்தோஷமாய் அதை நாம் பின்தொடர்கிற போது எங்கள் ஆண்டவர் அதை வாய்க்க பண்ணுகிறவராய் இருக்கிறார். எனவே அவர் இல்லாதிலிருந்து இருக்கிற போல் அழைத்து நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன் நாம் எல்லாவற்றிலும் சில நேரங்களிலே நாங்கள் நம்பிக்கையோடு காத்திருக்கிற போது உபத்திரவங்கள் வரலாம். உபத்திரவங்கள் வருகிற போது வேதம் சொல்லுக, நீங்கள் பொறுமையாக இருங்கள் என்று. என் எந்த சூழ்நிலையிலும் நாம் பொறுமையாக தேவ சமூகத்திலே காத்திருக்கிற போது என் நம்பிக்கைக்கு பாத்திராகி தேவன் அவர் என்னை உங்களை ஆசீர்வதிக்க அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். நீங்கள் நம்பிக்கொண்டிருக்கிற சகல காரியங்களையும் தேவன் செய்து முடிப்பார், எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவார். எனவேதான் ரோமருக்கு எழுதிய நிருபம் 12ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலே வசனம் இப்படியே சொல்லுகிறது, நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள் என்று மூன்று காரியங்களை பவுல் முன்வைக்கிறார். நீங்க எந்த காரியத்தை நம்புகிறீர்களோ, நீங்கள் நம்புகிற காரியம் வர வேண்டுமாயிருந்தால் அதை குறித்து சந்தோஷமாயிருங்க. கர்த்தர் செய்வார், கர்த்தர் நிறைவேற்றுவார், கர்த்தர் தருவார். அவர் முடியாத ஒரு அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. நீங்கள் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றி தன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிற உன்னதமான தேவன் நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. உங்கள் எதிர்பார்ப்புகள், உங்கள் எண்ணங்கள், உங்களுடைய விருப்பங்கள் எல்லாவற்றையும் நிறைவேற்றி தன் கரங்களினால் நம்மை ஆசீர்வதிக்கிற நல்ல தெய்வத்தை நானும் நீங்கள் இரட்சகராய் பெற்றிருக்கிறோம். சில வேளை நாங்கள் நம்பி இருக்கிற காரியங்கள் தாமதிக்கலாம். நீங்கள் நம்பி எதிர்பார்த்து கொண்டிருக்கிற வழிகள் சில நேரங்கள் தாமதிக்கலாம். எனவே நீங்கள் எந்த நிலை வந்தாலும் சில நேரங்களிலே அந்த நீங்கள் நம்பிக்கையோடு காத்திருக்கிறது மட்டுமல்ல, வேதம் சொல்லுகிறது சில உபத்திரவம் நம்முடைய வாழ்க்கையில வரலாம். என் ஆண்டவர் செய்வார், என் ஆண்டவர் தருவார், என் ஆண்டவர் நிறைவேற்றுவார், எனக்கானவர் எல்லாவற்றையும் செய்து முடிப்பார். என்னால் நாங்கள் எந்த உபத்திரவங்கள் வந்தாலும் ஒரு நாளும் ஒரு நேரம் ஒரு நிமிஷம் கூட எங்களுடைய வாயிலிருந்து வார்த்தைகள் தேவனுக்கு விரோதமாய் வரக்கூடாது. ஒருவேளை மனுஷனுக்கு விரோதம் வார்த்தைகளை பேசாதீங்க, காத்திருங்க, கர்த்தர் செய்வார். அதனால் தான் சொல்லுகிறார், உங்கள் உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள். இந்த நாட்களில் அநேகர் இங்கு உபத்திரப்படலாம், அநேகர் வேதனைப்படலாம், அநேகர் போராட்டத்தின் பாதையிலே கடந்து போகலாம். ஒருவேளை உங்கள் சூழ்நிலைகள் உபத்திரவத்தின் வழியிலே கொண்டு போகலாம். நீங்க எந்த சூழ்நிலையை கடந்து போனாலும் நீங்கள் பொறுமையாயிருங்கள், கர்த்தர் மிச்சத்தை செய்து முடிப்பார். அது மட்டுமல்ல, மூன்றாவது காரியம் சொல்லுகிறார், நீங்கள் ஜெபத்திலே உறுதியாயிருங்கள். முதலாவது நீங்கள் நம்பிக்கையில சந்தோஷமாயிருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள். மூன்றாவது காரியம், நீங்கள் ஜெபத்திலே உறுதியாயிருங்கள். ஏனென்றால் நாம் ஜெபிக்கிற ஜெபங்களுக்கு என் தேவன் பதில் கொடுக்கிறவர். பிரியமான தேவ பிள்ளைகளே, நீங்கள் ஜெபங்களை குறித்து அநேக காரியங்களை கற்றுக்கொண்டிருக்கலாம், அநேக வார்த்தைகளை கேட்டிருக்கலாம். ஆனால் இன்றைய நாளில் ஒரு உறுதியாய் நீங்க நம்புங்க, நான் ஜெபிக்கிற ஜெபத்துக்கு எனக்கு தேவன் பதில் கொடுப்பார், என் ஜெபங்களுக்கு தேவன் விடுதலை கொடுப்பார், என் ஜெபத்துக்கு என்னை தேவன் சுகமாக்குவார், என் ஜெபத்துக்கு என் தேவன் என் தொழிலை ஆசீர்வதிப்பார். எனவே அந்த காரியத்தை குறித்து உறுதியாயிருந்தால் கர்த்தர் நிச்சயமாய் செய்து முடிப்பார். நீங்கள் நானும் தேவ சமூகத்தில் இருக்கிறவர்கள். பிரியமான தேவ பிள்ளைகளே, நீங்கள் தேசத்தின் மூலம் ஏதோ ஒரு பகுதியில் இந்த சத்தத்தை கேட்டுக் கொண்டிருக்கலாம். கர்த்தர் உங்களை பார்த்து தான் சொல்லுகிறார், உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதை நம்புகிறீர்களோ அந்த நம்பிக்கை குறித்து சந்தோஷமாயிருங்க. சில நேரம் அந்த நம்பிக்கை நிமித்த உபத்திரவங்கள் வரலாம், போராட்டம் வரலாம், வியாகுலம் வரலாம், சஞ்சலம் வரலாம், கவலைகள் வரலாம், கைவிடப்பட்ட நிலைகள் வந்தால் நீங்க எல்லாவற்றிலும் பொறுமையாயிருந்து தேவனை நோக்கி பார்க்கிற போது, ஜெபத்தில் உறுதியாக இருக்கிற போது கர்த்தர் எல்லாவற்றையும் வாய்க்க பண்ணுகிற உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். நீங்க எதை அடைந்து கொள்ள விரும்புகிறீர்களோ, எதை பெற்றுக்கொள்ள விரும்புகிறீர்களோ, எதை நீங்கள் சாதிக்க விரும்புகிறீர்களோ, நீங்கள் ஜெபத்தில் உறுதியாயிருங்கள். கர்த்தர் நிச்சயமாய் செய்து முடிப்பார். எங்கள் ஜெபங்கள் தடைகளை உடைக்கும், எங்கள் ஜெபங்கள் காரியங்களை வாய்க்க பண்ணும், எங்கள் ஜெபங்கள் மேன்மை கொண்டு வரும். ஏனென்றால் வேதவசனம் சொல்கிறது, ஜெபிக்க ஒவ்வொரு தேவனுடைய வாழ்க்கையிலும் அவர் ஜெயத்தை கொடுத்து ஆசீர்வதிக்க உண்மை உள்ளவராய் இருக்கிறார். எனவே இந்த சத்தத்தை கேட்டு யாராயிருந்தாலும் நீங்க இந்த நாட்களில் பொறுமை இழந்து போராடி கொண்டு இருக்கிறீர்களோ, பொறுமை இழந்து வேதனையோடு போராடி கொண்டு இன்றைக்கு சொல்லுங்க, ஆண்டவரே என்ன நடந்தாலும் நான் பொறுமையாக உம்முடைய சமூகத்திலே காத்திருக்கிறேன். ஆண்டவரே நான் பொறுமையாக எல்லா உபத்திரவத்திலும் வேதனையிலும் நான் பொறுமையாக இருக்கிறேன், நீர் என்னை ஆசீர்வதின்னு கேளுங்க. அவர் நிச்சயமாய் செய்து முடிக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். என்னோடு கூட தேவனை நோக்கி பாருங்க. உங்களுடைய நம்பிக்கை எதுவோ அதை சந்தோஷமாயிருங்க. சில நேரம் தாமதிக்கிறதா பொறுமையாயிருங்க, ஜெபத்தில் உறுதியா இருங்க. கர்த்தர் உங்கள் காரியங்களை வாய்க்க பண்ணுவார். உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலமா இருக்கலாம், உங்களுடைய பிள்ளைகளுடைய பிரயாணங்களா இருக்கலாம், உங்கள் தொழிலா இருக்கலாம், என்ன எந்த ஒரு காரியமா இருக்கலாம், பொறுமையாய் தேவ சமூகத்தில் காத்திருங்க. கர்த்தர் மேன்மையான காரியங்களை செய்வார். உங்களுடைய பிள்ளைகளுக்கு நன்மைகளை கர்த்தர் கட்டளையிடுவார். உங்களுடைய குடும்பத்தில் நன்மைகளை கட்டளையிடுவார். ஏனென்றால் நாங்கள் ஆராதிக்கிற தேவன் சகலவற்றையும் செய்ய வல்லவராய் இருக்கிறார். என்னோடு கூட தேவனை நோக்கி பாருங்க. கர்த்தர் மேன்மையான காரியங்களை செய்யும்படி நாம் சேர்ந்து ஜெபம் பண்ணுவோம். பரிசுத்த நிறைந்த ஆண்டவரே, இந்த வேளைக்காய் நன்றியுள்ள இருதயத்தோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் அன்று நம்பிக்கையிலே சந்தோஷமாய் இருக்கிறோம். நாங்கள் நம்புகிற அவரால் வரும் என்ற அந்த வார்த்தையின்படி ஆண்டவரே நம்பிக்கைக்கு பாத்திர தெய்வம் எங்களை ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். எந்த இடத்தினுடைய பிள்ளைகள் ஏமாந்து போகாதபடி, எந்த இடத்தினுடைய பிள்ளைகள் தலை குனிந்து போகாதபடி கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். வருகிற எல்லா உபத்திரவங்களிலும் ஆண்டவரே நம்முடைய பிள்ளைகள் பொறுமையாக நம்முடைய சமூகத்தை தரித்திருக்க உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவர், உபத்திரவங்களை பொறுமையாயிருங்கன்னு சொன்னீங்கப்பா. இவ்வளவு பாடுகள், உபத்திரவங்கள், வேதனைகள் எல்லா சூழ்நிலையும் பிள்ளைகள் கடந்து வரார்களோ, பொறுமையாக இருந்து நோக்கி பார்க்க உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். இன்னைக்கு ஜெபத்தில் உறுதியாக இருக்க பெரு கிருபை கொடுங்கப்பா, பலன் கொடுங்க ஆண்டவரே. எந்த இலக்கு உடைய பிள்ளைகளை அடைந்து கொள்ள முடியாதபடி சத்துருவான தடைகளை கொண்டு வருகிறானோ அத்தனை தடைகளை இயேசுவின் நாமத்தில் உடைத்து போடுகிறேன். இந்த ஜெபத்தில் உறுதியாக இருந்து எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்ள உதவி செய்யுங்க. ஆசீர்வதியும் காத்துக்கொள்ளும். ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்துவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, நீங்கள் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் நம்பினால் சந்தோஷமாக இருங்க. சில நேரம் உபத்திரம் பெற பொறுமையாக இருங்க. சில நேரங்களில் நீங்கள் ஜெபத்தில் உறுதியாய் தரித்திருங்க. அப்பொழுது கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் மேன்மையான காரியம் செய்வார். நான் நம்புகிறது அவரால் வரும் என்று நம்பிக்கையோடு இருங்க. நிச்சயமாய் கர்த்தர் முடிவு உண்டாக்குவார். கர்த்தர் தாம் உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக.